ஹை கைஸ், உங்கள் GMS tamizha இன்றைக்கி வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த a2d channel Nandha அவர்களுக்கு வந்து கொலை மிரட்டல் விட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பேசப்பட்டது. அவர் விஷயம் வந்து சமீபத்தில் ஒரு விஷயம் வந்து என்னென்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அடித்த மணியை வந்து கடவுளை கேட்டுச்சோ இல்லையோ, ஆனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கேட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து இப்போ பேசப்படுது. ஏன்னா வந்து சோசியல் மீடியாவில் வந்து அந்த வீடியோ வந்து பதிவிட்டனால அந்த போலீஸ் தரப்பு வந்து வழக்கு வந்து எடுத்திருக்கிறாங்க. அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். GMS tamizha வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்படி சொல்லிக்கிட்டு தகவல் மூலியமாக வந்து சிறப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த a2d channel Nandha அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்லுவார். டெக் விஷயங்களாகட்டும், இந்த ஸ்கேம் ஆகட்டும், நிறைய என்ன நடக்குது, பொலிட்டிக்கல் ஆகட்டும், பொலிட்டிக்கல் இல்லை டெக், அப்படி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காப்பிரைட்ஸ் இதெல்லாம் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நிறைய விஷயத்தில் சொல்லுவார். அந்த மாதிரி என்ன நடந்துச்சு, என்ன சேனலுக்கு எப்படி நடக்குது அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லிட்டு இருப்பார். இப்போ நந்தா அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து வீடியோ வந்து ஒரு ஷூட் பண்ண போகிறப்போ டெக்குக்காக வந்து ஒரு வீடியோ வந்து ஒரு ஷூட் பண்ணிட்டுருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட போகிறாரு. அந்த ரிச்சி தெருவில் வந்து அந்த கேஜெட்லாம் வாங்குறதுக்கு வந்து போகும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த a2d சேனலில் வந்து அவர் இப்போ நந்தா அவர்கள் வந்து பேசிட்டே போகிறாரு. பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா குடிப்போதில் வந்து ஆசாமிகள் வந்து நான் தான் ரவுடி இந்த ஏரியாவில், என்ன வந்து ஏன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொலை மிரட்டல் வர மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அந்த பேசுகிற மாதிரி வந்து அவர் வந்து பயந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. அந்த கேமரா வந்து பிடுங்குற மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டு கெட்ட வாரத்தில் வந்து பேசுகிற மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. அதனால் வந்து அவர் தைரியமாக வந்து ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் அவரோட சேனலில் வந்து இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த விஷயத்தினால நான் இந்த மாதிரிலாம் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் வந்து பதிவிட்டு இருந்தார். அந்த நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த போலீஸ் காவல் நிலையத்துக்கு வந்து தெரிய வருது சமூக ஊடகத்தில் இந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ரிச் தெரு வந்து மிகப்பெரிய பரபரப்பாக கூட்டமாக இருக்கிற அந்த ஏரியா. அதனால் வந்து ஒரு யூடியூபருக்கே இந்த மாதிரி சூழ்நிலை நடக்குதுன்னா சாதாரண மக்களுக்கு எப்படி நடக்கும்? ஏன்னா வந்து கேமரா வச்சுருக்காங்க, அந்த கேமரா வச்சிருக்குன்னு தெரியாம அளவுக்கு கூட அவங்க வந்து பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து போதையில் வந்து மூழ்கிட்டு இருந்து அந்த நந்தா அவர்களை வந்து பார்த்தோன்னா ஒரு அடிக்க பயன்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேசினாங்க. அதுக்கப்புறம் கூட இருந்த நபர் வந்து அவருக்கு அப்புறம் கேமராலாம் வாங்கி கொடுத்து அவர் வந்து அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அதனால் வந்து வழக்கு பதிவு பண்ணி அந்த விசாரணை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். அது வந்து வெளியில் வந்து சொல்கிறதில்ல. இது வந்து வெளி உலகத்துக்கு ஒரு யூடியூபராகட்டும் ஒரு பிரபலமாக இருக்கிறனால ஒரு நல்ல சேனலை போட்டனால அந்த விஷயம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு கைது பண்ணாங்க. ஆனால் வந்து சாதாரண மக்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்தால் எப்படி வந்து பதிவு பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து வழக்கு வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். ஏன்னா வந்து அவர்கிட்ட வந்து எவிடன்ஸாக வந்து கேமரா இருக்கிறனால கேமரா வந்து பதிவு பண்ணாரு, அதனால் அவங்க வந்து கைது பண்ணாங்க. ஆனால் பட் வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒரு இதாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாளுக்கு நாள் வந்து நடந்து வரதுனால போலீஸ் வந்து கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிறவங்க பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். A2D நந்தாவுக்கு வந்து நடந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறது கருத்தில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து.